Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு அன்பாக்ஸ் அண்ட் ரிவ்யூ வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். உங்க பேபிஸ்க்கு high chair வாங்கணும்னு முடிவுல இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்க வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா luvlapோட 4 in 1 convertible booster high chair தான் வந்து வாங்கியிருந்தேன். பேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பேக்கிங்க்கு 5 ஸ்டார் வந்து கொடுக்கலாங்க. ரொம்பவே வந்து சேஃபா வந்து அனுப்பியிருந்தாங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் ட்ரே, அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா சீட், அதாவது உட்கார்ற சீட் வந்து இருக்கிற மாதிரி நல்லா பக்காவா சீல் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இது கூட வந்து பாத்தீங்கன்னா லெக் ரெஸ்ட், அதாவது பேபிஸ் வந்து காலை வந்து வச்சுக்கிற மாதிரி அது ஒரு ட்ரே மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சேருக்கு லெக்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா 2 கவர்ல 4 4 பீஸா வந்து வச்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃபிட் பண்ணணும். ஃபுட் ட்ரேயை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காவே நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே வந்து இருந்துச்சு. எனக்கு அந்த மேல இருக்கிற ஒயிட் கலர் பிளேட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் 1899க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த ரேட்டுக்கு ரொம்பவே ஒர்த்துன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அண்ட் ஃபுட் ட்ரேயோட அந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பெருசா வந்து இருந்துச்சு. நல்ல பேபிஸ் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி பிளேட் நல்லா பெருசாவே வந்து கொடுத்திருந்தாங்க. சிட்டிங் சேர்ல வந்து பாத்தீங்கன்னா பேபிஸ் உட்காராத போது, அதாவது யூஸ் பண்ணாத போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கிட்டு மடக்கி விட்டு வச்சுக்கலாம். சீட் பெல்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா கொடுத்துருக்காங்க. லெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷேக் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபுட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பேபிஸ் கால் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம 2 ஆணி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வந்து ஃபிட் பண்ணணும். அண்ட் இந்த சேரை வந்து பாத்தீங்கன்னா 4 விதமா நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். நான் இப்ப ஃபிட் பண்ணி காமிச்சிக்கிற மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னா அது ஹை சேரா வந்து யூஸ் பண்ணலாம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கம்பியை மட்டும் எடுத்துட்டு நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது பிளே சேரா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் ட்ரேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 3 விதமா நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுல ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ 2 கையுமே வந்து ஒரே மாதிரி பிடிச்சுக்கிட்டு நீங்க பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். பேபிஸ்க்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த மாதிரி நீங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். 4 லெக்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு சேருக்கு மேல கூட நீங்க இந்த மாதிரி ஃபிட் பண்ணி பேபிஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம். எனக்கு எந்த லெக்ஸுமே வேணாம், எதுலையுமே நான் ஃபிட் பண்ணல அப்படின்னா நீங்க எந்த லெக்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா மாட்டாம வெறும் சேரை மட்டும் நீங்க வந்து தரையில வச்சு பேபிஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம். அண்ட் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்து வந்திருக்கோம். அதாவது லெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம மாட்டுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா லைட்டா வந்து ஜர்க் ஆகுற மாதிரி இருக்கு, அதாவது லைட்டா ஷேக் ஆகுது. பேபிஸ் உட்கார்ந்து இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவா வந்து ஷேக் ஆக மாட்டேங்குது, நல்லா ஸ்ட்ராங்காவே வந்து இருக்குது. ஸோ பேபிஸ் இல்லாத போது, வெயிட் இல்லாத போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டா வந்து ஷேக் ஆகுற மாதிரி வந்து இருக்கு. மற்றபடி ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா இந்த சேருக்கு 5க்கு 4 ஸ்டார் வந்து கொடுக்கலாம். ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலுமே வாங்கக்கூடிய ஒரு பிரைஸ் தாங்க. ஸோ அஃபோர்டபுள் பிரைஸ்ல நீங்க உங்க பேபிஸ்க்கு ஹை சேரோ இல்லைன்னா பூஸ்டர் சேரோ ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேரை நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். அண்ட் என்னோட பேபி வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா சாப்பிடவும் வந்து செய்யறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட் செட் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒயிட் கலர் ட்ரே வந்து வைக்காதீங்க. ஏன்னா அந்த ட்ரேவை மட்டும் தனியா வந்து பேபிஸ் வந்து இழுத்து எடுத்துடுறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஃபுட் செட் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த செட்டை வந்து நீங்க மாட்டி விடும்போது அந்த ஒயிட் கலர் ட்ரேவை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஹை சேரோ பூஸ்டர் சேரோ ஏதாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அதாவது feeding chair வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 6 மந்த் ஆனதுக்கு அப்புறமே வந்து நீங்க வந்து வாங்கிருங்க. ஸோ அப்பதான் அவங்களுக்கு அதுல உட்காந்து உட்காந்து பழகி பழகி அதுலயே வந்து சாப்பிட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து வாங்குனீங்க அப்படின்னா அதுல உட்கார்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதாவது உட்கார மாட்டேன்னு கொஞ்சம் எந்திரிச்சு ரகலை பண்ணுவாங்க. ஸோ அதுதான் சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.